இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இப்பொழுது ஒன்பதாம் வகுப்பு இயல் 3இல் உள்ள உரைநடை உலகத்தில் ஏறு தழுவுதல் என்ற பாடப்பகுதியினை பார்ப்போம். ஏறு என்றாலே காளை, தழுவுதல் என்றால் அடக்குதல். நம்ம சங்க காலத்திலிருந்து இன்று வரை இந்த ஏறு தழுவுதல் நடந்து கொண்டேதான் வருகிறது. இது ஒரு பண்பாட்டு அடையாளம். இது தமிழரின் வீரத்தை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, இந்த இயற்கையோடு இயைந்த வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் மாடு பயன்படுகிறது, அதை நாம் எப்படி மதிக்கிறோம் என்பதனை காட்டக்கூடியதுதான் இந்த ஏறு தழுவுதல் என்பது. வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுவதுதான் மாடுகள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இதில் மாடு என்றாலே செல்வம்தான். முதன் முதல்ல மாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குறிஞ்சி நிலத்தில் தான் இந்த மாடு இருக்கிறது. அதன் பிறகு இந்த மாடு எங்கே வளர்க்கப்படுகிறது என்றால் முல்லை நிலத்தில்தான். அதற்கு அடுத்து மருத நிலத்தில்தான். இந்த மாடானது உழவுக்கும் தொழிலுக்கும் பயன்படுகிறது. பாலை நிலத்தில் இது போக்குவரத்திற்கு பயன்படுகிறது. இவ்வாறு இந்த மாடுகள் ஒவ்வொரு நிலத்திற்கு ஏற்றவாறு தன்னுடைய சேவைகளை செய்து கொண்டு இருந்திருக்கின்றன. இந்த மாட்டோடு நம்முடைய வாழ்வும் பின்னி பிணைந்து இருக்கிறது. ஏறு தழுவுதல் என்பது நம்முடைய நாகரிகத்தை வெளி உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய ஒரு விளையாட்டு. அது மட்டுமல்ல, இளைஞர்களின் வீரத்தை பெருமிதப்படுத்தும் பண்பாட்டு நிகழ்வுதான் இந்த ஏறுதழுவுதல். 100 ஆண்டுகள் கடந்தும் தமிழர் தம் அடையாளமாகவே நிறுவப்பட்டு கொண்டு இருக்கிறது இந்த ஏறுதழுவுதல். பண்பாட்டு தொன்மையும் இலக்கிய வளமையும் வாய்ந்தது தான் நம்முடைய தமிழர் வரலாறு. இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர் சங்ககால தமிழர்கள். இதற்கு சங்க இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் இருக்கிறதாம். அவற்றுள் ஒன்றுதான் இந்த ஏறு தழுவுதல் நிகழ்வாகும்.
சங்க இலக்கியமான கலித்தொகையில் ஏறுதழுவுதல் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த முல்லை நில ஆயர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் பங்கேற்கும் நிகழ்வு அவர்களுடைய வீரத்தினை மெய்ப்பிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது அப்படின்னு இந்த கலித்தொகையில் சொல்லப்பட்டிருக்கு இந்த ஏறுதழுவுதல் பற்றி. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மருப்பு கலங்கினர் பலர். இந்த காளைகளின் பாய்ச்சல் பற்றி இந்த கலித்தொகையில் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி இந்த காட்சியை நிறுத்துது. திமில் பெருத்த காளைகளாம் பல என்ன செய்தான், காலால் தரையை கிளறுதான். கிளறுனா என்ன ஆகும்? புழுதி கிளம்பும் இல்லையா? புழுதியை எழுப்பின. சில நிலத்தை என்ன செய்தான், அப்படியே நொறுக்குதான். ஒன்றோடு ஒன்று எதிர்த்து அப்படியே முரண்பட்டு நிற்கிதான். சில மாடுகள் என்ன செய்தான், மண்டியிட்டு அப்படியே பாய்தான். இந்த காளைகள்லாம் மிடுக்குடனும் வீரத்துடனும் எப்படி இருக்கான், போருக்கு செல்லக்கூடிய மருத நிலத்து போர் வீரர்களை அப்படியே அவங்கள மாதிரியே இருக்குதான். இவ்வாறு கலித்தொகை விவரிக்கிறது. நீர் எடுப்பவை, நீர் என்றால் மண், நிலத்திலேருந்து அந்த புழுதியை எடுக்கிறது. நிலம் சாடுபவை, நிலத்தில் போய் முட்டுறது. மாறு ஏற்று சிலைப்பவை, மாடுகள் என்ன செய்தான், ஒன்றோடு ஒன்று முட்டி பாய்தான், பாயிறதுக்கு தயாராகுதான். எப்படி முழங்கால் போட்டு அப்படி மண்டியிட்டு பாயிறதுக்கு அப்படியே ரெடி ஆகுது. துளங்கு இமிழ் நல் ஏற்றினம் பல களம்புகும் மல்லர் வனப்பு ஒத்தன. மல்லர் என்றால் வீரர், வனப்பு என்றால் அழகு. அதாவது பெருத்த திமிலை ஒத்து இருக்கின்ற நல்ல ஏறு, நல் ஏற்றினான் இருக்கு இல்லையா, நேற்றினம் இருக்கு இல்லையா, நல்ல காளைகள் போருக்கு செல்லக்கூடிய வீரர்களை ஒத்து இருக்கிறது. இந்த கலித்தொகையில் அந்த காளை மாட்டுடைய தோற்றப்பொலிவையும் அது செய்யக்கூடிய செயல்களையும் அருமையாக விளக்கியிருக்கிறது இந்த கலித்தொகை. கலித்தொகையில் மட்டும்தான் இந்த ஏறுதழுவுதல் பற்றி சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை, சிலப்பதிகாரத்திலையும் புறப்பொருள் வெண்பா மாலை என்ற அந்த இலக்கண நூல்லையும் இந்த ஏறுகோல் குறித்து கூறப்பட்டு இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏறுதழுவுதல் பற்றி பிற்கால சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பள்ளுங்கிற இலக்கியத்திலையும் இந்த ஏறுதழுவுதல் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றது. எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு அப்படிங்கிற நூல் பதிவு செய்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொல் சான்றுகள்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? வரலாற்றுக்கு முந்தைய காலங்கள் இருந்துச்சு இல்லையா? அப்போ மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள், கட்டிடங்கள் இவையெல்லாம் தான் நம்ம தொல்சான்றுகள் சொல்கிறோம். இவையெல்லாம் இந்த எழுத்துப்பூர்வமாக இப்போ நம்ம எழுதி வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எழுத்துப்பூர்வமாக இல்லாத காலத்தில், அதுக்குள்ள சான்றுகளே இல்லாத காலத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கை முறைகளையும் கலாச்சாரங்களையும் புரிந்து கொள்ள இந்த தொல்சான்றுகள் நமக்கு உதவுகின்றன. அகழ்வாராய்ச்சியின் மூலம் கண்டுபிடிக்கப்படும் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட அல்லது அவர்களால் பயன்படுத்தப்பட்ட பழங்கால பொருட்கள் மற்றும் இடங்களை குறிக்கும். எதையெல்லாம் நம்ம தொல்சான்றுகள் அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தோம்னா, அவர்கள் பயன்படுத்திய பழங்கால பொருட்கள், அவர்கள் கட்டிய கட்டிடங்கள், அவர்கள் இறந்த பின்பு புதைத்த சடலங்கள், அவர்களின் மனித எலும்புகள் இருக்கு இல்லையா, புதைக்கப்பட்ட உடல்கள், அடுத்தது சுவர் ஓவியங்கள், அவங்க வரைந்து வைத்த குகை ஓவியங்கள், பாறை ஓவியங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம தொல்சான்றுகளாக எடுத்துக்கலாம். சுவடுகள், சுவடுகள்னால் பாதச்சுவடுகள், விலங்குகளின் சுவடுகள் போன்றவை. இந்த தொல்சான்றுகள்லாம் அகழ்வாராய்ச்சியின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டு தொல்லியல் ஆய்வாளர்களால் பகுப்பாய்வு செய்யப்பட்டு அவற்றை பற்றிய தகவல்கள் சேகரிக்கப்பட்டு இதன் மூலம் அவர்களின் வரலாறு, அவர்களின் நாகரிக வளர்ச்சி இவற்றை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். அண்மை காலமாக கீழடி, அழகன்குளம், கொற்கை, சிவகளை, ஆதிச்சநல்லூர், கொடுமணல், மயிலாடும்பாறை, கங்கை கொண்ட சோழபுரம் ஆகிய இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட அந்த அகழாய்வுகள் தமிழகத்தின் தொன்மையை புதிய கால கணிப்பு மூலம் பல நூற்றாண்டு காலத்திற்கு முன்னோக்கி எடுத்து சென்றுள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. கீழடியில் நடத்தப்பட்ட அகழாய்வு மற்ற அகழாய்வுகளுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்கிறதாம்.
இதுவரை கங்கை சமவெளியில் கிமு 6ஆம் நூற்றாண்டில் இருந்த நகரமயமாக்கம் தமிழ்நாட்டில் இல்லை என்றும் பிராமி எழுத்து மௌரியர் தோற்றுவித்தது என்றும் கருதுகோள்கள் இருந்து வந்தன. அத்தகைய கருதுகோள்களுக்கெல்லாம் அறிவியல் பூர்வமாக விடையளித்துள்ளது இந்த கீழடி அகழாய்வு. இந்த தொல் சான்றுகள் மூலம் தமிழ் சமூகத்தின் தொன்மை, பண்பாடு மற்றும் விழுமியங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. நாம் ஏறு தழுவுதல் பற்றிய தொல் சான்றுகளில் முதலில் பார்க்க இருப்பது நடுகல். நடுகல் என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? போரில் இறந்து போகிறாங்க இல்லையா, அந்த வீரர்களுடைய நினைவாக நடக்கூடிய ஒரு கல் தான் இது. ஒரு வகையான நினைவு சின்னம். வீர செயல்கள் செய்கிறாங்க இல்லையா, அவங்கள கௌரவிக்கவும் அவர்களின் நினைவை போற்றவும் தான் இந்த கல் நடப்படுகிறது. பெரும்பாலும் இந்த நடுகற்களில் இறந்த வீரர்களுடைய உருவங்கள், பெயர்கள் மற்றும் இவர்கள் போர் புரிந்த செயல்கள் இதுவெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கும். இதனை வீரக்கல் என்றும் சொல்லுவாங்க. இந்த நடுகற்கள் எல்லாம் பண்டைய தமிழக மக்களின் வீரம், அவர்கள் செய்த தியாகம், இதையெல்லாம் போற்றக்கூடிய ஒரு வெற்றி சின்னமாக தான் இந்த நடுகற்கள் விளங்குகிறது. இந்த நடுகற்கள் பல வகைகளில் உள்ளன. அவை இறந்தவரின் செயல்கள், சமூக அந்தஸ்து மற்றும் அவர்களின் மரணத்திற்கான காரணம் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் வகைப்படுத்தப்படுகின்றன. ஏறு தழுவுதல் குறித்து பல நடுகற்கள், புடைப்பு சிற்பங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அதில் சேலம் மாவட்டத்தில் ஒரு நடுகல் இருக்குது. இந்த கல் பேர் எருது பொருதார் கல். இதில் என்ன செய்தி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு வீரன் மாட்டினுடைய கொம்பை பிடித்தது போல் செதுக்கப்பட்டிருக்கு. கோவுரி சங்கன் கருவந்துறையிலே எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்ட கல். இந்த மாதிரி அந்த நடுகல்ல பொறிக்கப்பட்டிருக்கு. கருவந்துறை என்ற ஊரில் எருதோட போராடி இறந்து போகிறான் இல்லையா, அவனுடைய பேர் தான் சங்கன். அந்த சங்கன் என்பவனுக்கு அவனுடைய மகன் பெரிய பயல் எடுத்த நடுகல் என்பது தான் இந்த வரியுடைய பொருள்.
அடுத்ததாக நீலகிரி மாவட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாவட்டத்தில் கோத்தகிரி அருகே கரிக்கையூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பாறைகளில் செதுக்கப்பட்டிருக்கு. அந்த ஓவியம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, கூரிய கொம்புகளுடன் சிலிர்த்த திமில்களை கொண்ட மூன்று எருதுகள் இருக்குது. அந்த எருதுகளை பல பேர் கூடி விரட்டுற மாதிரி அந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கு. இதெல்லாம் நமக்கு ஏறுதழுவுதல் பற்றிய தொல்சான்றுகளாக தெரிய வருகிறது. அதே மாதிரி பெரிய திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லுத்து மேட்டுப்பட்டியில் கண்டறியப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் மயிலாடும் பாறை அருகே சித்திரக்கல் புடவு என்ற இடத்துல திமிலுடன் கூடிய காளை ஓவியம் ஒன்று கண்டறியப்பட்டிருக்கு. அங்கே சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாகரிக வரலாற்றுலையும் இந்த காளை முக்கிய பங்கு வகிக்கிறதாம். இந்த சிந்து சமவெளி மக்கள்லாம் காளையை தெய்வமாக வழிபட்டதை அகழாய்வில் கிடைக்கப்பெற்ற சான்றுகள் வாயிலாக நம்மால் அறிய முடிகிறது. சிந்து சமவெளி நாகரிகம் அகழாய்வு நடந்துச்சு இல்லையா, அந்த அகழாய்வில் மாடு தழுவக்கூடிய ஒரு கல் முத்திரை ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கல் முத்திரையானது தமிழர்களுடைய பண்பாட்டு தொல்லியல் அடையாளமான ஏறு தழுவுதலை குறிப்பதாக ஐராவதம் மகாதேவன் தெரிவித்திருக்கிறார். பண்பாட்டு அடையாளம் என்பது ஒருவருக்கு சுய மதிப்பு மற்றும் பெருமை உணர்வை அளிக்கிறது. இந்த பண்பாட்டு அடையாளமானது ஒருவரது சமூக உறவுகளை வலுப்படுத்த உதவுகிறது. மேலும் இது ஒரு குழுவின் கலாச்சார மரபுகளை பாதுகாக்கவும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லவும் உதவுகிறது.
அப்படிப்பட்ட பண்பாட்டு அடையாளங்களுள் ஒன்றுதான் ஏறு தழுவுதல். இந்த ஏறு தழுவுதல் ஆனது முல்லை நிலத்து மக்களின் அடையாளத்தோடும், முல்லை நிலம் என்பது பண்டைய தமிழ் நிலத்திணைகளில் ஒன்றாகும். இது காடும் காடு சார்ந்த இடங்களும் அடங்கிய நிலப்பகுதி. முல்லை நிலத்தின் முக்கியத்துவம் என்ன? இது இயற்கையோடு இயைந்த வாழ்வை குறிக்கும். இங்கு உள்ள மக்கள் என்ன செய்வாங்க? ஆடு மாடு மேய்ப்பாங்க, பயிர் தொழிலில் ஈடுபடுவாங்க, வரகு திணை போன்ற தானியங்களை விதைப்பாங்க. இந்த முல்லை நிலத்தில் வாழக்கூடிய மக்களை என்னன்னு சொல்வோம்? ஆயர்கள், இடைச்சியர்கள் என்று நாம் கூறுவோம். இந்த முல்லை நிலம் இயற்கையின் வளமை, அமைதியான வாழ்க்கை மற்றும் பண்பாட்டு விழுமியங்களை குறிக்கும். இப்படிப்பட்ட முல்லை நிலத்தில் இந்த ஏறு தழுவுதல் என்பது மக்களின் அடையாளத்தோடு, இந்த முல்லை நிலத்திற்கே அடையாளம் என்னவா? ஏறு தழுவுதல் தானா? அது மட்டுமல்ல, மருத நிலத்து வேளாண் குடிகளின் தொழில் உற்பத்தியோடும். மருத நிலம்னா என்ன? இந்த மருத நிலமும் பண்டைய தமிழ் நிலத்திணைகளில் ஒன்று. இது வயலும் வயல் சார்ந்த பகுதி. இந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்கள் யாரு? உழவர்கள். இந்த மருத நிலத்து மக்கள் வேளாண்மை செய்வதில் முதன்மையான இடம் பிடித்தவர்கள். இந்த மருத நிலம் எப்படிப்பட்டது? வளமான நீர்நிலைகளையும் பயிர் விளைச்சல்களையும் கொண்டது. நீர் வளத்தால் செழித்து காணப்படும். வயலும் வயல் சார்ந்த பகுதின்னு சொல்லிட்டோம். வயலில் உழவு தொழிலுக்கு நாம் எதை பயன்படுத்துவோம்? காளை மாடுகளை தானே. அதனால தான் மருத நிலத்து வேளாண் குடிகளின் தொழில் உற்பத்தியோடும், அடுத்து பாலை நிலத்து மக்களின் தேவைக்கான போக்குவரத்து தொழிலோடும் பிணைந்தது. பாலை நிலம்னா என்ன? குறிஞ்சி நிலம் இருக்கு இல்லையா? எதை நம்ம குறிஞ்சி நிலம்னு சொல்லுவோம்? மலையும் மலை சார்ந்த பகுதியை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குறிஞ்சி நிலம்னு சொல்லுவோம். இந்த குறிஞ்சி நிலமும் ஐவகை நிலங்களில் ஒன்று. இந்த குறிஞ்சி நிலம் மலையும் மலை சார்ந்த பகுதின்னு நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது முன்னாடி பார்த்த முல்லை நிலம். அந்த முல்லை நிலம் என்ன? காடும் காடும் சார்ந்த பகுதி. இந்த ரெண்டு நிலமும் கடுமையான மழை இல்லாமல் வறட்சியால் மாறுது. எவ்வாறு மாறுது? மணல் நிறைந்த பாலைவனமாக மாறுகிறது. மழையின்றி வறண்டு போன நிலப்பகுதி தான் இந்த பாலைவனம்.
அதாவது பாலை நிலத்து மக்களுடைய தேவைக்காக போக்குவரத்து தொழிலோடும் பிணைந்தது இந்த பண்பாட்டு அடையாளம். இதுவே வேளாண் உற்பத்தியின் பண்பாட்டு அடையாளமாக நீட்சி அடைந்துள்ளது. வயலில் என்ன செய்வாங்க? காளை மாடுகளை ஏரில் பூட்டி உழவு செய்வாங்க இல்லையா? அந்த காளை மாடுகளை ஏர் மாடுகள், எருதுகள், ஏறுகள் என்றெல்லாம் பெயர் சொல்லி அழைத்தார்கள். அது மட்டும் இல்லை, தமிழக உழவர்கள்லாம் தங்களின் உழவு சார்ந்த கருவிகளோடு அறுவடைக்கும் பெரிதும் துணை நின்ற இந்த மாடுகளையெல்லாம் போற்றி மகிழ்விக்க ஏற்படுத்திய விழா தான் இந்த மாட்டு பொங்கல். அதென்ன? உழவர்கள் தங்களின் உழவு சார்ந்த கருவிகளோடு உழவு தொழிலுக்கு பயன்படுத்துவாங்க இல்லையா? நிலத்தை உழுவதற்கு, விதைப்பதற்கு, பயிர்களை பராமரிப்பதற்கு மற்றும் அறுவடை செய்ய எல்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா? அந்த கருவிகளை தான் உழவு சார்ந்த கருவிகள்னு நம்ம சொல்கிறோம். இந்த கருவிகள் எதுக்கு? விவசாய உற்பத்தியை எளிதாக்க, உற்பத்தி திறனை அதிகரிக்க இந்த உழவு கருவிகள் நமக்கு பயன்படுகிறது. உழவு கருவிகள்னால் என்ன? என்னது அது? கலப்பை பார்த்துருக்கீங்களா? கலப்பை, மண்வெட்டி, உழவு இயந்திரம். இதைத்தான் நாம் உழவு சார்ந்த கருவிகள்னு சொல்கிறோம். இந்த கருவிகளோடு உழவு தொழிலுக்கு துணை நின்ற இந்த எருதுகளையும் பெருமைப்படுத்துவதற்காக போற்றி மகிழ்விக்க ஏற்படுத்திய விழாதான் மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு என்ன செய்வாங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டுவாங்க இல்லையா? குளிப்பாட்டி பல வண்ணங்களில் பொட்டிட்டு மூக்கணாங்கயிறு, கழுத்து கயிறு, பிடிக்கயிறு எல்லாத்தையும் புதுசாக வாங்கி மாடுகளுக்கு போட்டுவிட்டு மாட்டின் கொம்புகளை கூர்மையாக பிசிறு சீவி எண்ணெய் தடவி அதோட கழுத்தில் மணியாரம் கட்டி மேலும் அதோட கழுத்தில் வெள்ளை வேட்டியோ துண்டையோ கட்டுவாங்க. அதற்கு பின்னர் தான் பூமாலை அணிவித்து பொங்கலிட்டு தம்மோடு உழைப்பில் ஈடுபட்ட மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் தளிகை பொங்கலை ஊட்டி விடுவார்கள். இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் வேளாண் குடிகளின் வாழ்வோடும் உழைப்போடும் பிணைந்து கிடந்த மாடுகளுடன் அவர்கள் விளையாடி மகிழும் மரபை கொண்டதே ஏறு தழுவுதல்.
இந்த ஏறு தழுவுதலானது தமிழ்நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. அது என்னன்னா, மாடு பிடித்தல், மாடு அணைதல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு விடுதல், சல்லிக்கட்டு. இந்த சல்லிக்கட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது பேச்சு வழக்கில் திரிபுற்று ஜல்லிக்கட்டு என நாளடைவில் அழைக்கப்பட்டது. சல்லி அப்படின்னா மாட்டின் கழுத்தில் கட்டுறாங்க இல்லையா, அந்த வளையத்தை குறிக்கும். புளியங்கொம்புனால அந்த வளையம் செய்து காளையின் கழுத்தில் அணிவிக்கும் வழக்கம் தற்போதும் உள்ளது. அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்க இல்லையா சல்லி காசு, அந்த சல்லி நாணயங்களை ஒரு துணியில் முடிஞ்சு மாட்டின் கொம்பு இருக்கு இல்லையா, அதில் கட்டிவிடும் பழக்கமும் இருந்துச்சு. ஏறு தழுவுதலின் போது அந்த மாட்டை அடக்குறாங்க இல்லையா வீரர்கள், அவர்களுக்கு அந்த பண முடிப்பு பரிசாக அளிக்கப்படும். அது சொந்தமாகும் அவருக்கே. மேலை நாடுகள்லையும் இந்த மாட்டை வைத்து விளையாட்டுகள், போட்டிகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. குறிப்பாக ஸ்பெயின் நாட்டில் தேசிய விளையாட்டே இந்த காளை சண்டை தான். இந்த நாட்டில் காளையை கொன்று அடக்குபவனை வீரனாக கருதப்படுவானாம். இந்த காளையை அடக்கும் இந்த விளையாட்டில், இந்த வீர விளையாட்டில் ஆயுதங்களையும் பயன்படுத்துவார்கள் இவர்கள். சில நாட்டு விளையாட்டுகளில் இந்த காளையை அடக்கும் வீரன் இருக்கான் இல்லையா, அவன் வென்றாலும் சரி தோற்றாலும் சரி ஆட்டத்தின் முடிவில் அந்த காளையை கொன்றுவாங்களாம். மேலை நாடுகளில் ஆண்டு முழுவதும் நடத்துகிறாங்க இல்லையா அந்த காளை விளையாட்டு, இது மனிதரில் ஒளிந்திருக்கக்கூடிய வன்மத்தையும் போர் வெறியையும் வெளிப்படுத்துவது போல இருக்கிறது என்று கருதுகிறார்கள் கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் நடைபெறுது இல்லையா ஏறு தழுவுதல், இதில் காளையை அடக்குபவர்கள் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடாது. நிகழ்வின் தொடக்கத்துலேயும் சரி முடிவுலையும் சரி காளைகளுக்கு வழிபாடு செய்வாங்க. யாராலையுமே அடக்க முடியாத காளைகளும் இருக்குமாம். அப்பொழுது அந்த காளைகளே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுமாம். அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர வளர்த்தெடுக்கும் இவ்விளையாட்டில் காளையை அரவணைத்து அடக்குபவரே வீரராக கருதப்படுவாங்க. தமிழர்களுடைய பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் இந்த ஏறு தழுவுதல் 2000 ஆண்டு கால தொன்மையுடையது. இந்த ஏறு தழுவுதலானது பண்டைய வீர உணர்வை நினைவூட்டும், விலங்குகளை முன்னிலைப்படுத்தும், வழிபாட்டையும் இயற்கை வேளாண்மையையும் வலியுறுத்தும் பண்பாட்டு குறியீடு. இத்தகைய பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். எகிப்தில் உள்ள பெனிஹாசன் சித்திரங்களிலும் கிரீட் தீவிலுள்ள கினோசஸ் என்னுமிடத்தில் உள்ள அரண்மனை சித்திரங்களிலும் காளைப்போர் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இதுவரை ஏறு தழுவுதல் என்ற பாடத்தின் மூலம் பண்பாட்டு தொன்மையும் இலக்கிய வளமையும் வாய்ந்தது தமிழர் வரலாறு என்ற உண்மையை அறிந்து கொண்டோம். மேலும் இலக்கியங்களில் ஏறுதழுவுதல், அதற்குரிய தொல்சான்றுகள், ஏறுதழுவுதல் என்பது நம் பண்பாட்டு அடையாளம், ஏறுதழுவுதலிலும் தமிழர் எவ்வாறு அறத்தை காத்தார்கள், நமது கடமை என்ன என்பதனை இப்பாடத்தின் மூலம் தெளிவாக அறிந்து கொண்டோம். மாணவர்களாகிய நீங்கள் பிற உயிர்களை தம் உயிர் போல் நேசித்து அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர வளர்த்தெடுக்கும் இவ் ஏறுதழுவுதல் விளையாட்டில் ஈடுபட வேண்டும் என்று கூறி நமது பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றி பாதுகாக்க வேண்டும். நன்றி.